அக்டோபர் 1. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. ஒளிந்திருக்கும் பிரம்மாண்டம். இன்றைய வேத வாசிப்பு எபேசியர் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 10 வரை. அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள். அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளைச் செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாயிருந்தோம். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்கச் செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடே கூட உட்காரவும் செய்தார். கிருபையினாலே விசுவாசத்தைக் கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. ஏனெனில் நற்கிரியைகளைச் செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். தி அட்லாண்டிக் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் ஆர்தர் சி. புரூக்ஸ் அப்புத்தகத்தை எழுதும் போது தைவானில் அமைந்துள்ள தேசிய அரண்மனை அருங்காட்சியகத்திற்கு சென்றதை குறித்து கூறுகிறார். இது உலகின் மிகப்பெரிய சீன கலைகளின் தொகுப்புகளில் ஒன்றாகும். அருங்காட்சியக வழிகாட்டி கேட்டார், இன்னும் வரையப்படாத ஒரு ஓவியத்தை கற்பனை செய்யும்படிக்கு உங்களிடத்தில் கேட்டால் நீங்கள் என்ன கற்பனை செய்வீர்கள் என்று. அதற்கு நான், அது வரைவதற்கான மேற்பரப்பான ஒரு வெற்று கேன்வாஸ் என்று பதிலளித்தேன். ஆனால் அந்த வழிகாட்டி, அதை நாம் வேறு விதத்திலும் பார்க்கக்கூடும்.
ஓவியம் அந்த பரப்பில் ஏற்கனவே இடம்பெற்றுள்ளது. கலைஞர்களின் வேலை வெறுமனே அதை வெளிக்கொண்டு வருவதே என்று சொன்னார். எபேசியர் 2:10 கைவேலை என்ற வார்த்தை சில சமயங்களில் வேலைப்பாடு அல்லது தலைசிறந்த படைப்பு என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இது கிரேக்க வார்த்தையான போயேமா என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. இதிலிருந்து நாம் கவிதை என்று அர்த்தம் கொடுக்கும் பொயட்ரி என்ற ஆங்கில வார்த்தையை பெறுகிறோம். தேவன் நம்மை கலை படைப்புகளாகவும் வாழும் கவிதைகளாகவும் படைத்துள்ளார். நம்முடைய ஓவியங்கள் தெளிவில்லாமல் இருந்தது. அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த நம்மை உயிர்ப்பித்தார். அந்த அருங்காட்சியக வழிகாட்டியின் வார்த்தைகளை சுருக்கமாகச் சொல்வதானால், ஓவியம் ஏற்கனவே ஒளிந்திருக்கிறது. ஒரு தெய்வீகமான ஓவியனின் வேலை அதை உயிர்ப்பெறச் செய்வதே என்பதாகும். தேவனுடைய கலை படைப்புகளாகிய நம்மை தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராய் நம்மை உயிர்ப்பித்தார். நாம் பாடுகள் மற்றும் உபத்திரவங்களின் மத்தியில் கடந்து செல்லும் போது நம்முடைய தெய்வீக ஓவியர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதில் திருப்தி கொள்ளலாம். ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராயிருக்கிறார். உங்களில் இருக்கும் ஓவியத்தை வெளிக்கொண்டு வர தேவன் கிரியை நடப்பித்துக் கொண்டிருக்கிறார். தேவனுடைய கலை படைப்பாகிய நீங்கள் எந்தெந்த பகுதிகளில் மங்கலாய் தென்படுகிறீர்கள்? இந்த நாட்களில் அவர் உங்களுடைய வாழ்க்கையில் கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை எப்படி அறிவீர்கள்? சிருஷ்டிகர்த்தாவே, உம்முடைய பிரம்மாண்டமான படைப்புகளில் ஒன்றாய் என்னை மாற்றியமைக்காய் உமக்கு நன்றி.